பார்த்தாயா?
ஆமாய்யா.
தேவலோகம் சென்ற எனது தம்பி வந்து கொண்டிருக்கிறேன்.
இதுவரை வழிமேது விடுவிட்டு இதுவரை காணவில்லை.
காணவில்லை.
சென்று விட்டால் தேவலோகம்தான் புறப்படுகிறது.
தேவலோகம் தான். ஆமாய்யா.
ஊடாக சென்ற தேவ மாதர்கள் இதுவரை காணவில்லை. என்ன நடந்தது என்று ஒன்றுமே புரியவில்லை. சரி, எனக்கு சற்று பொறுத்து பார்க்கலாம்.
தேவையா எங்கே வந்து கொண்டிருக்கிறோம்?
விலகம்பாடு வந்திருக்கிறோம். வேற எங்க போயிருக்கிறோம்?
எங்க?
வேற எங்க வந்துக்கிறோம்?
ஏய், எங்க வந்துக்கிறோம்?
விலகம்பாடு வந்துக்கிறோம்.
ஏய் கேவலம்.
வந்து கொண்டிருக்கிறோம்.
தேவலோகம். சரி விடுங்க, தேவலோகம் வந்து விட்டோம்.
ஏய்
தேவலோகத்திலே 33 கோடி தேவருக்கெல்லாம் தலைவர் யாரு?
ஆமாய்யா. யார் அந்த திருட்டு பையன், ஏமாளி பையன், தக்காளி பையன், பையன் பாக்குறையா?
தக்காளி இங்கதாமா எங்க உட்காந்துக்காமா?
ஐயா பாத்தீங்களா என்ன ஒரு ஆணவத்தோட அமர்ந்து கொண்டிருக்கான் பாத்தீங்களா?
வாய்
சிம்மாசனத்தில் எவ்வளவு ஒரு ஆணவத்தோட அமர்ந்து கொண்டிருக்கான்.
பார்த்தாயா? நீ ஒரு புறமாக இரு, அழைத்து பார்க்கிறேன்.
பாருங்க,
அடே தேவேந்திரா.
அட அரக்க பதவி, யாரா நீ?
நாங்க தானே பொட்டிங்க.
பொண்ணுங்களா?
பேட்ட பேட்ட பேட்டுங்க.
பேட்ட பேட்ட
டேய், ஆமா, யாரு நீங்க? யாரா நீங்க?
ஏய், யாரை பார்த்து என்ன கேக்குற? நாங்க தான் இந்த சிந்தாதிரி பட்ட பொட்டு ரவுடிங்க.
பேட்ட
பேட்ட ரவுடிங்க.
ஏய்
எதற்காக வந்திருக்கிறோம் இந்த தேவலோகம்?
தேவலோகம்.
கேவலம்.
எதற்கு அடிமையாக வேண்டும்?
டேய், யாரு எவனு எனக்கு தெரியல.
அது மட்டுமா?
ஏய், நாங்க யாரு தெரியுமா?
நீ பாட்டு தேவலோகம். யாரு?
நாங்க யார் தெரியுமா? எப்ப
சொல்றா சொல்றா சொல்றா.
சப்ரத்தீவு ஆளக்கூடிய
சப்த சாகர தீவையாளர்
சப்த சாகரத்தீவு ஆளக்கூடிய சுந்திரன்.
சுந்திரன். டேய், அரக்கர்கள் அடியோடு அழிந்து விட்டார்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம் தேவர்கள். சப்த சாகத்தை ஆளக்கூடிய சுந்தரன் உபச்சது உப்பளமாகி இந்த தேவலத்து வந்திருக்கிறாய். எதற்காக?
நாங்க உதவாங்க பார்த்து வந்துருந்தோம்.
உத வாங்கி
டேய்,
உத குடுக்குறீங்க.
ஏய்
இந்த தேவலோகம் நீ வந்ததே தவறு. வந்ததும் இல்லாமல் என்னை பார்த்து அடியே தேவா என்று அழைத்தாயே, அது இரண்டாவது தவறு. அது மட்டுமல்ல, என்னுடைய ஆசனத்தை எட்டி வைத்தாயே, அது மூன்றாவது தவறு. மூன்று தவறு நீ செய்திருக்கிறாய். டேய், உங்கள் இருவருக்கும் 6.75 6.75 அரையும் தான் நிமிஷம் நினைக்கிறேன்.
ஓ, அப்ப 7 நாள் கடை முடிக்குது.
ஆமா,
யாரு இப்படி உள்ள போய் வெளியே போறாங்க?
அதே தேவேந்திரா, சரக்கு தொழிற்சிகள் பல ரத்தினங்கள் கிடைக்கப்பட்ட வடிவங்களா?
எமக்கு தேவை
வீர வஜ்ராயுதமா தர முடியுமா முடியாதா? வீர வஜ்ராயுதம்.
அட ஆகிரி செய்தவன் கண்முடி நாகர போடா. ஆகிரி செய்தவன் கண்முடி நாகர போடா. அட அவர்கள்
எனக்குலமாக என்ன
எனக்குலமாக என்னிடம் பேசாதே.
பேசது
பொம்மலையில போடாது.
அதே இதுவரை சிறுவன் என்று எங்கமோ எண்ணி பார்த்து,
இருவரும் சிறுவன் என்று என்னமோ எண்ணி பார்த்து
இதுவரை சிறுவன் என்று எங்கமோ எண்ணி பார்த்து பெருமுன்னே எனக்கு போகும், பெருமுன்னே எனக்கு போகும். அதே தேவேந்திரா,
வாயடா.
கணக்கு சொல்றாங்க. கணக்கு ஆறே முக்கா அரையும் காலம் அரையும் காலம் சேர்த்தா ஏழு தான்.
ஆறு ஏழு நாட்டு சனி யாரு பிடிச்சிக்குது?
யாரு புரியுதா?
யாருடா?
அம்மா இவனுக்கு புரியுது. இப்போ சொல்லலாமா?
ஏய் சொல்லலாமா?
அடே சித்திரா, நான் யார் என்று தெரியாமல் என்னை அடோதலமாக அடிக்கிறாய். உன்னை கொல்வதற்காக அதை பார்த்தாயா? என் தேவ கூட்டமே திரண்டு வந்து பாரா பாரா பாரா.
தேவகோட்டா எங்கடா வராங்க?
யா இந்த திருட்டு பைய தேவேந்திரன் நம்மளை ஏமாத்தி விட்டு சென்று விட்டா.
டேய்
பார்த்தாயா? எழுந்து கொண்டு ஓடிவிட்டார். எனவே கூடாது. ஆனால் ஒரு நினைக்கிறேன், இப்பொழுது என் அன்பு தம்பி அழைக்கிறேன். தம்பி உபாசுந்திரா, பார்த்தாயா? இந்த பொன்னுலகமே நமக்கு அடிமையாகி.
நம்மளுக்கு அடிக்கமாயிற்று.
ஏய்
ஆனால் இந்த நேரத்தில் ஒரு நற்செய்தி, அண்ணனுக்கு திருமண ஆசை வந்துவிட்டது.
என்ன செய்தி? ஐயோ பலே பலே அண்ணா, இப்பயா இந்த வயசுலயா?
ஆமாடா.
அண்ணா, அதே போல் எனக்கும் ஒரு திருமணம் ஆசை வந்து
ஏ ஆ தம்பி
பார்த்தாயா, நம்மளுடைய பிறப்பு ஒன்று, ஆனால் இப்பொழுது திருமணம் நடப்பதும் ஒன்று.
ஒன்று, ஒன்றுதான்.
எனக்கேற்ற பெண்ணை தேடி நான் தென்பாரிசம் செல்கிறேன்.
பெண்ணை தேடி தென் பாரிசம். அண்ணா, எனக்கேற்ற அழகான மங்கையை தேடி இப்போது நான் வட பாரிசம் செல்ல போறேன்.
வடவாரசம்.
உண்மைதான். ஓடிவான்.
யாருக்கு வரப்பட்டாலோ என்ன வரப்பட்டாலும் தெரியவில்லை. அவருக்கு என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லையே. எனக்கு இந்த நிலைமை என்றால் தேவமதர்கள் சென்றார்களே, இதுவரை காணவில்லையே.
சுவாமி, ஐயோ சுவாமி, ஆபத்து சுவாமி, ஆபத்து சுவாமி, சுவாமி,
தேவ மதங்களே, என்ன இது தலைமுறை கோலமாக ஓடி வருகிறார்? என்னாச்சு உங்களுக்கெல்லாம்?
சுவாமி, எங்களை பூலோகத்திற்கு அந்த அறிமுகத்து பூஜைக்காக பூக்களை பறித்து அனுப்பி வைத்தீர்கள் அல்லவா?
ஆமா.
அப்பொழுது அந்த சப்த சாகரத்தை ஆளக்கூடிய சுந்தரனுடைய தம்பி உபசுந்தரனை போட்டு அயோத்தனமாக அடித்து விட்டான் சுவாமி.
தேவ மாதங்களே, எனக்கும் அதே நிலைமைதான்.
சுவாமி,
சப்த சாகரத்தை ஆளக்கூடிய சுந்தரம் வந்தான். நான் அணிந்திருக்கிற நவரத்ன மணிமுகத்தும் வஜ்ராத்தை கேட்ட கொடுக்க மறுத்ததை என்னையும் அடித்தான். எங்கெல்லாம் காரணம் என்ன? ஒண்ணுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. நம்முடைய குறை தீர வேண்டும் என்றால் சத்தியலோகத்தை ஆளக்கூடிய சதுர்முக தேவன் அன்னவனை குவித்தால் நம் குறை தீரும். ஆண்டவா, ஓ
தேவா, தேவ இந்திரா, என்ன முக வாட்டத்தோடு இருக்கின்றாய்? என்னையே அழைத்த காரணம் யாது?
ஆண்டவா, எதற்காக அழைத்த தெரியுமா? எங்கள் குறையை தீர்த்தேன் என்று முதலில் எங்களுக்கு சத்தியம் செய்து கொடுத்தால் என்ன சொல்கிறோம்?
அப்படியா? என்னோட வாக்கில நம்பிக்கை இல்லை.
உண்மைதான்.
ஆகையால் கரமெடுத்து சத்தியம் செய்து தர வேண்டுமா?
ஆமா சுவாமி.
எந்த குறையாக இருந்தாலும் அதை போக்குகிறேன் சத்தியம்.
சுவாமி, சுந்தர சுந்தர பாடு பாவி எங்களை வாங்கி வதற்கு
பாவி எம்மை வாட்டி வதைக்கிறார் மேவி.
பாவி எங்களை வாங்கி வதற்கு போகுதே தேவர்கள் ஆவி,
போகுதே தேவர்களாவி,
போகுதே தேவர்கள் ஆவி, அந்த குறையை உரைக்க ஓடி வந்த சுவாமி.
பாடு பாவி எம்மை வாட்டி வதைக்கிறார் மேவி.
சுவாமி, சப்த சாகரத்தை வாழக்கூடிய சுந்தர உபத்திர உப்பளமாகி யாருக்கு வரப்பட்டாலோ என்ன வரப்பட்டாலோ தெரியவில்லை. இதை பார்த்தாயா, தேவ மகனை நீர்மலை இருக்கிறார். அது அவரை மட்டும் இல்லாமல் என்னையும் அடித்து விட்டார் சுவாமி.
தேவேந்திரா, கண் கலங்க வேண்டாம், கற்பே நானுமே.
கண் கலங்க வேண்டாம் காப்பேன் யானுமே.
கண் கலங்க வேண்டாம், கற்பே நானுமே. அவன் நெஞ்சிலே புவனமாகவே கவனம் நெஞ்சிலே புவனமாகவே கண் கலங்க வேண்டாம் காக்கையாய். தேவேந்திரா, சப்த சாகர தேவை ஆளக்கூடிய சுந்திரன் உப சுந்திரன் தேவர்கள் இருவருக்கும் வரம் கொடுத்தது நான் தான்.
சுவாமி, என்ன நீங்களா சுவாமி?
உண்மைதான். ஆமா
இப்படி வரவழைத்து விட்டு தேவர்களை இப்படிலாம் சித்திரவதை செய்கிறார்களே, இதை பார்த்து கொண்டு நீங்கள் சும்மா இருக்கலாமா?
தேவேந்திரா, அசுரர்கள் என்னை தொழுதார்கள், மனமகிழ்ந்து வரம் கொடுத்தது உண்மைதான். ஆனால் அரக்க புத்தி அறபுத்தி என்று உரைப்பார்கள். கொடுத்த வரத்தை விட்டு அவர்களால் முறையாக வாழத் தெரியவில்லை. வரம் பெற்ற ஆணவத்தினால் உங்களிடத்திலே வந்து அடியுதண்டமாக அடித்து உதைத்திருக்கிறார்கள். அவர்கள் பெற்ற வரம் எப்பேற்பட்ட வரம் தெரியுமா?
எப்ப சுவாமி?
அண்ணன் கருத்தினால் தம்பி மாள வேண்டும், தம்பி கருத்தினால் அண்ணன் மாள வேண்டும்.
ஓ, அவர்களுக்கு இருவருக்கும் இறப்போட்டு நேர்ந்தால் அண்ணன் கரத்தால் தம்பி மாள வேண்டும், தம்பி கரத்தால் அண்ணன் மாள வேண்டும் வருத்தம் கொடுத்துருக்காங்களா?
உண்மைதான்.
அப்ப என்ன ஒண்ணு செய்ய முடியுங்களா
மற்றவர் வேற யாரு சென்றாலும் அவர்களை அழிக்கவோ கொல்லவோ வெல்லவோ முடியாது. ஆமா
சுவாமி? இப்படிதான் சொன்ன எப்படி சுவாமி? எங்கள் குறை எப்படிதான் தீர்வது?
தேவேந்திரா, கலங்க வேண்டாம். இப்பொழுது 32 லட்சணங்கள் அதிலே திலம் திலமாக எடுத்து ஓர் பதுமையை படைக்கின்றேன்.
எடுத்து
அந்த பதுமையினால் உங்கள் குறையெல்லாம் தீரும். இப்பொழுதே படைக்கின்றேன்.